35 கறந்தா போதும். நல்ல பைசு இருக்கு.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே.
32 33 35 வரும். நல்லா தீனி தான் கறவை வரும்.
ஓகே
நம்ம 30 லிட்டர் சொல்லி விடலாம். யாருக்கும் முதுகு கடுங்க பாருங்க. ரெட்டை முதுகு மாடு. ரெட்டை முதுகுனா இப்படி இருக்கணும் முதுகு. ஒரு மழை
ஓகே.
ஒரு 4 மாடு எடுத்தோம்.
4 மாடு எடுத்தீங்க.
ஆமாங்க.
ஓகே
மாடு கொஞ்சம் நல்லா தரமாக கொடுத்தாரு.
ஓகே.
அதனால் சரி இன்னைக்கு ஒரு மாடு வேணும்னு சொல்லி வந்திருக்குறேங்க.
ஓ, இன்னைக்கு ஒரு மாடு வாங்கணும்னு வந்திருக்கீங்க.
ஆமாங்க.
சரி, நீங்கள் எத்தனை
யூடியூப்பில் பார்த்தாங்க வந்தோம்.
இது பார்த்து தாங்க
யூடியூப்ல பார்த்தா வந்தீங்க?
ஆமாங்க.
சரி, எப்படி என்ன நம்பிக்கையில் வந்தீங்க? யூடியூப்ல பார்த்து டக்குன்னு நம்ம மாடு வாங்கலாம் எப்படி நம்பிக்கையில் வந்தீங்கண்ணே?
நாங்கள் ரெகுலராக பார்த்துக்கிட்டு இருந்தோங்க.
சரிங்க.
அதிகமாக நல்லாவே.
யூடியூப்பில் ரெகுலராக பார்த்துட்டு இருந்தோம்.
கண்ணு போட பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் டைம் இருக்கு.
ஓகே
30 லிட்டர் பயப்பட. அனைவருக்கும் வணக்கம்ண்ணா. நம்ம பேர் பார்த்தீங்கன்னா அருள்ண்ணா. நம்ம இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் வாழப்பாடி பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைடில் நம்ம பண்ண இருக்குண்ணா. நம்ம ஃபார்ம் பேர் அருள் டெய்ரி ஃபார்ம். வாழப்பாடி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 500 மீட்டர் தூரம் நம்ம பண்ணைக்கு. நம்மள்ட்ட வரவங்க எப்போனாலும் கால் பண்ணிட்டு வரலாம். நம்மள்ட்ட மாடு பார்த்தீங்கன்னா 25 மாட்டுலேருந்து 40 மாட்டு கம்மி இல்லாத இருக்கும். எல்லாம் ஹெவி சைஸ் ஹெவி ஈல்டு கொடுக்குற மாடு தான் இருக்கும். 15 லிட்டர்லேருந்து 30 லிட்டர் கற வரைக்கும் நம்மள்ட்ட மாடு இருக்கு. வரவங்க தைரியமாக கால் பண்ணிட்டு வரலாம். 70,000 கீ வழியில மாடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க அந்த மாதிரி மாடு நம்மள்ட்ட கிடையாது. 70 ரூபாயிலேருந்து 1.5 வரைக்கும் நம்மள்ட்ட மாடு இருக்கு. அந்த மாதிரி வாங்குறவங்க தைரியமாக நம்மளுக்கு கால் பண்ணிட்டு வரலாம். நான் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா லட்சத்தில் ஒரு மாடு. இந்த மாடு நம்ம பண்ணையில் டாப் குவாலிட்டியான மாடு. என்னோட ஹைட்டான ஹைட்டு நல்ல ஹைட், நல்ல பாடி வெயிட்னா நல்லா இந்த மாடு. வயசு பார்த்தீங்கன்னா 6 பல்லு தான். ஹெவி சைஸ் மாடு இந்த மாடு.
ஓகே பிரதர்.
ரெண்டாம் நீத்து மாடு தான்.
ம்
கறவை தலையத்தில் 30 லிட்டர் கறந்த மாடு. ரெண்டாம் நீத்து மாடு.
ம்.
இந்த மாதிரி 32 33 35 வரும். நல்லா தீனி தான் கறவை வரும்.
ஓகே
நம்ம 30 லிட்டர் சொல்லிவிடலாம். யாருக்கும் முதுகு கடுங்க பாருங்க. ரெட்டை முதுகு மாடு. ரெட்டை முதுகுனா இப்படி இருக்கணும் முதுகு. ஒரு முளமே இருக்கு.
ஓகே.
நல்லா பேக் வெயிட்டு தரமான மாடு.
மட்டி எப்படி இருக்குண்ணே?
நல்லா மட்டி அகலத்தை பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
டபுள் மட்டி என்ன பிரதர்?
ரெட்டை வரி மாடு. நல்லா ரோஸ் காம்பு. 4 காம்பு ஒரே ஈவனாக தான் இருக்கும்.
ஓகே
நல்ல பை செட்டுன்னு ஃபுல்லாக வைக்கணும். கண்ணு பார்த்து ஒரு 15 நாள் டைம் இருக்கு.
ஓகே.
ஹெவி சைஸ் மாடு. நம்ம ஹெவி பண்ணைக்காரங்க தாராளமாக சூஸ் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். ஹெவி சைஸ் மாடு 30 லிட்டருக்கு பயப்படவே தேவையில்ல. அவங்க 32 33 கூட வரும்னாங்க. நமக்கு அவெல்லாம் தேவையில்ல.
ம்.
காலையில் 15 சாயந்தரம் 15 ஈஸியாக சொல்லிடலாம் அந்த மாட்டில் பொறுத்த வரைக்கும்.
Okay brother.
Heavy size மாடு. நெத்தியில் பாருங்க அழகான வெள்ளை, சும்மா சின்ன சின்ன கொம்பு, முட்டாத உதைக்க ரொம்ப சாயமாக இருக்குது இந்த மாதிரிலாம்.
ம்.
ஒன்றும் ஃபுல்லாக ஹெவி சைஸ் தோரணையான மண் அந்த மாடு.
ரெட்டை குரு இருக்க மாடு அப்படிதானே?
நல்லா ரெட்டை முதுகு மாடு. நல்லா இப்போ நெத்தியில் அழகான வெள்ளை, கட்டுதலான லட்சியமாக இருக்குங்க அந்த மாடு. heavy Size மாடு இந்த மாடு.
Okay brother.
கரை என்னன்னா என் ஹைட்டு கூடிய மாடு.
உங்கள் ஹைட் இருக்குண்ணே? உங்கள் ஹைட் இருக்க ஆறே பல்லு தான்.
பல்லு 6 பல்லு தானா?
இளம் மாடு தானே?
6 பல்லு தான். 30 லிட்டர் கறவை வரணும் அந்த மாதிரிலாம். ஏன்னா கண்ணு போட பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் டைம் இருக்குது.
ஓகே
30 லிட்டர் பயப்பட தேவையில்ல. காலையில் 15 சாயந்தரம் 15 அருமையாக இருக்கும்.
ஓகே ஓகே.
ஃபேட்டா ஸ்னாப்லாம் அடிச்சு பட்டாசு கிளப்ப 40 ரூபாய்க்கு மேலே தான் ஒரு ஃபேட்டா ஸ்னாப்பு.
ஜம்முன்னு இருக்குண்ணே.
நல்லா ரெட்டை முதுகு மண்ணா. ரெட்டை முதுகு மாடு பாருங்க, மடி பாயிண்ட் பாருங்க, ரெட்டை வரி மடி பாருங்க.
நல்லா பட்டன் காம்புனா பிரதர் ரெட்டை வரி மாட்டீங்கண்ணே.
நல்ல குணமான நல்ல ஹெவி சைஸ் மாடு இதெல்லாம் பாருங்க. சுருக்கு இன்னும் இவ்வளோ சுருக்கு இருக்கு.
ஒன்றுமே செய்ய மாட்டேங்கண்ணா. இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்.
அவங்க 32 33 கூட சொன்னாங்க, நான் காட்டல. நம்ம அவெல்லாம் சொல்ல தேவையில்லாம்.
ஆ ம்
30 லிட்டர் சொல்லி கொடுக்கலாம், பயப்படவே தேவையில்ல.
பயப்படவே தேவை.
15 15 சது சாதாரணமாக அடிக்கும் ஒரு நாளைக்கு.
ஜம்முன்னு கறக்கணும் பிரதர்.
நல்ல ஹெவி சைஸ் தோரணையான மாடுங்க பாருங்க. லட்சுமி மாதிரி அப்படி மக லட்சணம் எப்படி இருக்கு பாருங்க. கட்டுதல கட்டினாலும் லட்சுமி மாதிரி இருக்கு இந்த மாதிரி மாடலாம்.
ஓகே ஓகே பிரதர்,
ஓகேண்ணா, எதை போட்டாலும் சாப்பிட பிடிக்கும், அருமையாக பட்டாசு கலப்பு அந்த மாதிரிலாம்.
ஜம்முன்னு இருக்கும் தானே.
எதை போட்டாலும் சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும், ஒன்றும் பயப்படுத்தாலும். அவுத்து நடையில் வர்றோம் பாருங்க, எப்படி நடக்குது பாருங்க. தங்க தேர் மாதிரி தான் நடக்கும் பாருங்க, எப்படி நடக்குது பாருங்க. அப்படியே தங்க தேர் மாதிரி தான் இருக்குங்க பாருங்க. மாட்டை பாருங்க, அப்படி லட்சுமி மாதிரி இருக்கும்.
தூண் மாதிரி இருக்குண்ணா காலு
குவாலிட்டியான மாடுனா சோ குவாலிட்டியான மாடு. தீனி தண்ணி பாருங்க, பட்டாசு கிளப்புனா தீனி தண்ணிலாம் போட முடியாது அந்த மாட்டுக்கெல்லாம்.
ஜம்முன்னா சூப்பர் மாடு என்ன brother?
Super heavy size மாடுனா. இந்த மாதிரி மாடெலாம் நம்ம மாடு வாங்கி லாபம் கிடைக்கணும்.
Okay okay
இந்த மாதிரி மாடெலாம் வாங்கலாம். நம்ம கட்டுத்தரல இந்த மாதிரி மாடு விற்கணும், ஃபோட்டோ வீடியோ கொடுக்கணுங்கிறோசம் இந்த மாடு வாங்கினதெல்லாம்.
okay okay brother.
தோரணையான மாடு, ஹெவி சைஸ் மாடுங்க பாருங்க. மாடு ஹைட்டை பாருங்க, ஆறே பல்லு ஹெவி சைஸ் மாடு இதெல்லாம்.
Height நல்லா ஹைட்டு, நல்லா ஹைட்டு வெயிட்டான மாடு அப்படிதானே?
ஹைட்டு நல்ல வெயிட், ரெட்டை முதுகு மாடு, நல்ல ரேர் ப்ரீட்னு அதெல்லாம் இப்போ கிடைக்க மாட்டேங்குது அந்த மாதிரி மாடெலாம்.
Okay okay brother.
முன்னெல்லாம் இந்த மாதிரி மாடு கிடைச்சிது, இப்போலாம் இந்த மாதிரி மாடு கிடைக்க மாட்டேங்குது. காட்டில் அந்த மாடு 10 நாள் நடந்து வாங்குறதா இருக்குது இதெல்லாம்.
Okay okay okay.
செனை மாடு இருந்தாலும் வாங்கலான்ட்டு தான் வந்தோம்.
ஆ
கன்று மாடு இருந்தாலும் ஏதோ ஒன்று வாங்கிட்டு போகலாம், நல்ல மாடாக தரமாக வாங்கிட்டு போகலான்னு தான் வந்தோங்க.
ம் ம் சரிங்க சரிங்க.
நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்குங்க.
அதான் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சாதுவான மாடாக தான் இருக்கு.
நல்லா பரவாயில்ல. சாதா தான்.
சாதுவாக இருக்குது.
டாப் குவாலிட்டியான மாடு, ஹச்எஃப் ஒரிஜினல் ஜெர்சின்னு அதெல்லாம்.
ஓகே ஓகே ம்
ஹச்எஃப்பும் ஜெர்சி மிக்ஸ் ஆனது. நல்ல நெத்தியில் அழகான வெள்ளை, மூக்கு வரைக்கும் வெள்ளை இருக்கும். நல்ல கொம்பு, அழகான கொம்பு, ஹெவி சைஸ் மாடு, ரெட்டை முதுகு மாடு.
ஓகே
அவங்க வந்து தலைசனில் 27 வரைக்கும் கறந்தானாங்கண்ணா அந்த மாடு. நம்ம அவெல்லாம் சொல்ல தேவையில்ல, 25 லிட்டருக்கு பயப்பட தேவையில்ல அந்த மாடு.
ஓகே பிரதர். ம்
காலையில் 13 சாயந்தரம் மாடெல்லாம் சொல்லிக்கிறலாம் அந்த மாடுலாம். நல்லா தீனு இருந்தால் 25 லிட்டரு சதுவு சாதாரணமாக அடிக்கங்க பாருங்க. நல்லா மடி ஃபுல்லாக வைக்கணும்.
என்ன சுருக்கு இருக்குண்ணே?
நல்லா ஃபுல் சுருக்கு இப்போ மடி ஃபுல்லாகுது.
ம்
நல்லா ரோஸ் காம்பு, நல்லா காம்பு எடாவில் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, பஞ்சு மாதிரி இருக்கும்.
ஜம்முன்னு இருக்குண்ணே பிரதர்.
நல்ல குணமான நல்ல நரம்பு தர மாடு, நல்லா ஹெவி சைஸான மாடுண்ணா.
ம் Okay okay brother.
back Weight பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, அப்படியே
திருப்பி விடுங்க. எப்படி இருக்குன்னா மட்டி.
நல்ல குவாலிட்டியான மண் அதெல்லாம். எல்லாம் இந்த மாதிரி மாடு ரொம்ப ரொம்ப ரேர்னா அப்பெல்லாம் கிடைக்க மாட்டேங்குது இந்த மாதிரி மாடெல்லாம். நல்லா சோ குவாலிட்டியான மாடு இதெல்லாம்.
ஓகே ஓகே. ம்
நல்ல பை செட்டரும் தரமான மாடு.
நல்ல தோரணையான மாடுண்ணே.
இன்னும் 10 கன்று வச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப ரேரான ப்ரீடுன்னு அந்த மாடு. இந்த மாதிரி மாடு நம்ம பக்கம் கிடைக்கிறது ரொம்ப ரேர்னா அது.
ம்
இந்த மாடு பார்த்தீங்கன்னா சிந்தாமணி ப்ரீட்னா ஹச்எஃப்பும் நொக்ராவும் மிக்ஸ் ஆன மாடு இந்த மாடு.
ஓகே பிரதர். ம் Okay brother.
White colour அதிகமாக இருக்கும், பிளாக் கலர் வந்து டாட் டாட்டாக தான் அந்த மாட்டில் இருக்கும். heavy Size மாடு, வயசு 6 பல்லு தான்.
Okay brother. ம்
கறவை வந்து தலைசனில் 25 லிட்டர் கறந்த மாடு இந்த மாடு.
ஓகே.
இந்த பக்கம் அதிகம் தேவையில்ல, நம்ம காலையில் 13 சாயந்தரம் 12 25 கறந்தா போதும். நல்ல பைசு இருக்கு பாரு.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே,
கண்ணு போது 20 நாள் டைம் ஆகும். போட்டு எந்த பிரச்சனையும் கிடையாது.
பிரச்சனை இருக்காதானே?
ஃபுல்லாக பை வைக்கும் ரோஸ் காம்பு.
நல்ல ரோஸ்.
சிந்தாமணி ப்ரீடுங்கிறது பாருங்க, மாடு இது மாதிரி அழகுல இருக்கும், ஜாதியில் இருக்கும்.
ம்
குழம்பு 4 குழம்பு ரோஸ் கலரில் தான் இருக்கும் இந்த மாதிரி மாடு.
ஓகே ஓகே பிரதர்.
நல்ல பை செட்டு. இந்த மாதிரி நம்ம கண்ணூட்டியில் 27,000 வாங்கி கொடுத்தோம். அந்த கண்ணூட்டியில் நாங்கள் தான் கண்ணூட்டியில் 27,000 வாங்கி கொடுத்தது.
நீங்கள் தான் வாங்கி கொடுத்தீங்களோ? ம்
இப்போ அவங்கள்ட்ட போய் தலையீத்து போட்டு 25 லிட்டர் வரையும் கறந்துருக்காங்க. இப்போ ரெண்டாவது நீத்து போய் இந்த போக அப்புறம் செலவுக்கு அர்ஜென்ட் செலவுனால மாடு கொடுத்துட்டாங்க.
ம். Okay okay. நீங்களே வாங்கிட்டீங்க.
நல்லா குணம் நானே வாங்கிட்டேன். நம்ம வீட்டு பக்கத்தில் ஒரு 2 கிலோமீட்டர் தானே அந்த மாடு இருந்தது. நல்லா குணமானது பாருங்க.
ஓகே ஓகே பிரதர். நர மூட்டை எப்படி இருக்குண்ணே?
நல்லா பைப் மாதிரி அடி நரம்புலாம் ஜம்முன்னு இருக்கும், டபுள் சைடுமே இருக்கும்.
ம்.
மடியிலும் பாருங்க நரம்பு எப்படி இருக்கும், ரோஸ் காம்பு கறக்கிறது அவ்வளோ சாஃப்டாக இருக்கும்.
ரோஸ். ஓகே ஓகே பிரதர்.
இதெல்லாம் பால் பீஸ் தெரியாதவங்க கூட மாடில் பால் பீசி பழகிக்கலாம், ஒன்றும் பயப்பட.
அவ்வளோ சாதுவாக இருக்குண்ணே.
ரொம்ப சாது நான் குழந்த மாதிரி தான் பாருங்க. கிளி கொம்பு, நெத்தியில் அழகான வெள்ளை, நல்ல ஒயிட் மெஜாரிட்டியான மண்ணாகலாம்.
ம் ம். Okay brother.
ஜெர்சியும் HF mix ஆன மாடு இந்த மாடு.
ஹெவி சைஸான மாடுண்ணே.
ஹெவி சைஸ் மாடு அந்த மாடு. வயசு 6 பல்லு.
ம்.
நல்ல கிளி கொம்பு, சின்ன சின்ன கொம்பு. கிளி கொம்புங்கிறது இப்படி தானே இருக்கும், சும்மா சின்ன சின்ன கொம்பு தான் இருக்கும்.
ஓகே.
நெத்தியில் அழகான வெள்ளை, கொம்பு வளராதான அந்த மாடு.
இதுக்கு மேலே அந்த கொம்பு வளராது அப்படிதானே? ஓகே
வயசு 6 பல்லு தான். நல்ல ஹெவி சைஸ் ரெட்டை முதுகு மாடு, சுழி சுத்தமான மாடு இந்த மாடெல்லாம்.
Okay brother.
கறவை பார்த்தீங்கன்னா அவங்க 27 லிட்டர் சொல்லி கொடுத்தாங்கண்ணா.
ம் ம்.
நமக்கு அவெல்லாம் தேவையில்ல, 25 லிட்டர் வந்தால் போதும் அந்த மாடு. இன்னும் எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க, இவ்வளோ சுருக்கு இருக்கு.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்.
நல்ல மடி அகலம் அங்கே பாருங்க. நல்லா குணமான காம்பு எல்லாம் ரோஸ் மடி, ரோஸ் கருங்காம்பு.
ரோஸ் மாட்டினா பிரதர். Okay okay okay.
25 litre நமக்கு வந்தால் போதும் அந்த மாடு.
ம்.
நல்ல பை செட் வரும். தீனி தண்ணிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு இந்த மாடு.
Okay brother.
ஹச்எஃப்பும் Jersey mix ஆனதுனால எந்த ஃபேட்டஸ்னா பயப்பட தேவையில்ல. நல்லா குணமானத்தில் அருமையான குணமான நரம்பு தர காம்புர்சை நல்லா பாருங்க.
நல்ல ஜம்முன் இருக்கு நம்ம. ம்.
பீஸை பிடிக்க எல்லாத்துக்கும் அருமையாக இருக்கும், ஒன்றும் பயப்பட தேவையில்லைங்க பாருங்க.
எல்லாத்துக்குமே பெஸ்ட்டாக இருக்கும் அப்படிதானே?
நல்ல பெஸ்ட்டான மண்ணை, நல்ல பட்டன் காம்பு, நரம்பு தரையும் பாருங்க, பைப் மாதிரி இருக்கும்.
ம் ம்.
நான் அடுத்தா நம்ம பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஒரு டாப் குவாலிட்டியான மண்ணு அந்த மாடு. Black Jersey original breed இந்த மாடு.
okay
பியூர் மோடி டைப்பான மாடு.
ஓகே பிரதர். ம்.
6 பல்லு தான். ஹைட்டு பாருங்க, என் ஹைட்டு வரக்கூடிய மாடு இந்த மாடு.
ஓகே ஓகே.
6 பல்லு தான்.
ஆ.
அவங்ககிட்ட 30 லிட்டர் கறவை சொன்னாங்கண்ணா அந்த மாட்டுக்காரங்க.
ம்.
27 லிட்டருக்கு பயப்பட தேவையில்ல கறவையில் பொறுத்த வரைக்கும்.
ஹெவி சைஸான மாடு என்ன brother?
Heavy size மண்ணாலாம். பல்லு 6 பல்லு, நல்ல கருங்காம்பு, காம்பு இடம்ல பாருங்க, ஒரு அடிக்கு ஒரு காம்பு இருக்கும்.
Okay okay
நல்லா பைப் மாதிரி இருக்கும். பீஸை பிடிக்க அருமையாக இருக்கும்.
okay brother.
மிஷின்லையும் பீசலாம், கையிலையும் பீசலாம்.
ம்.
காம்பு நல்லா சாஃப்டான காம்புனா பாருங்க.
ஓகே. நல்லா கருங்க அம்மனா பிரதர்.
நல்லா நாலுமே நல்லா கருங்காம்பு. மாடு ஆல் பிளாக்கு, நல்லா ஹெவி சைஸ் மாடு.
ம்.
இந்த மாதிரி மாடுலாம் கிடையாது, ரொம்ப ரொம்ப ரேர்னா. பின்னாடி மடிக்கால பாருங்க, எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க.
மட்டி காட்டுங்க. இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்.
தலை இதில் 30 லிட்டர் கறந்ததுன்னாங்க. நமக்கு அவ்வளோ தேவை, 27 லிட்டர் கறந்தா போதும். நல்லா ரெட்டை வரி மாடி கண்ணு போடணும் 15 நாள் டைம் ஆகும்.
ரெட்டை வரும். ஓ பிரதர்.
நான் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ஜெர்சி ப்ரீட் மாடுனா அந்த மாடு HF கிடையாது, ஒரிஜினல் ஜெர்சி ப்ரீட் மாடு இந்த மாடு. பியூர் மோட்டி டைப்பான மண்ணை, பிறவிலே அந்த மாடு மொட்டை.
ஓகே பிரதர். ம்
நெத்தியில் பாருங்க அழகான வெள்ளை.
ம்.
ஜெர்சி மாடு தான் அந்த மாதிரி காதில் முடி அருமையாக இருக்கணும்.
ஓகே ஓகே பிரதர்.
நல்ல நெய் கட்டான மாடு இந்த மாடு. உடசல் மாடு அந்த மாடு, கறி மாடு கிடையாது, உடசல் மாடு.
ம்.
பேப்பர் மாதிரி தோல் இருக்கும் அங்கே பாருங்க. கழுத்தில் என்னைக்கு பிடிச்சி பார்த்தாலும் பேப்பர் மாதிரி தோல் இருக்கும், லூஸ் வரணும்.
நைஸ் தோல் என்ன பிரதர்?
நைஸ் தோல் இங்கே பாருங்க, பேப்பர் மாதிரி தோல்லாம்.
ஓகே.
நல்லா நம்ம எந்த அளவுக்கு சாப்பாடு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு கரை வரக்கூடிய மாடுனா.
ம்
தலையத்துல பார்த்தீங்கன்னா ஒரு 22 லிட்டர் கறந்த மாடுனா.
ம்.
இந்த போக நாளைக்கு அமுஞ்சிக்கு பாருங்க 25 லிட்டர் பயப்படுதா. காலையில் 13 சாயந்தரம் பண்ணலாம், பயப்பட தேவையில்லாம்.
ஜாமுன் இருக்குண்ணா மட்டி.
நல்லா பைசு இருக்கு, ஃபுல்லாக இருக்குது. ரெட்டை வரி மாடி மாடு, ரெட்டை முதுகு மாடுனா நல்லா உடசல் மாடு.
ம்.
பின்கணா அருமையான கணா, நல்லா குணமானது பாருங்க.
நல்லா பட்டன் காம்பு பீசுறதுக்கு அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். மிஷின்லையும் போடலாம், கையிலையும் பீசலாம்.
அடி நேரம் எப்படி காட்டுங்க.
அடிநரெல்லாம் பாருங்க, பைப் மாதிரி இருக்கும் பாருங்க.
ஓகே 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 பிரதர்.
நல்லா ஜம்முன்னு நல்லா நரம்பு தர கலர் பேஜில் 3 கலர் கலந்த மாடு. நான் ஃபேட்டஸ்னா பயப்பட தேவையில்ல. வெள்ளை, செவலை, கருப்பு 3 கலர் கலந்த மாடு இந்த மாடு பொறுத்த வரைக்கும்.
எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு அப்படிதானே?
எந்த கிளைமேட் போனாலும் தாங்கக்கூடிய மாடு. எந்த பிரச்சனையும் இந்த மாட்டில் வராது. தீனி தண்ணி சாப்பிட பிடிக்க, குழந்தைங்க பிடிக்க, குணமானத்தில் குணம் பால் பீசும்போது எதுக்குமே எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க பாருங்க.
ஓகே
இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா பிளாக் ஜெர்சியில் கிராஸ் பீட் கலந்த மாடு அந்த மாடு.
ஓகே பிரதர்.
ஜெர்சி ஒரு 60%, கிராஸ் ஒரு 40% கலந்த மாடு.
ம்.
ஆல் பிளாக்கு ஹெவி சைஸ் மாடு, நல்லா உடசல் மாடு, ரெட்டை முதுகு மாடு அந்த மாடு.
எலும்பு கனமான மாடு அப்படிதானே?
நல்ல எலும்பு கனமான மாடு அந்த மாடலாம்.
ஓகே பிரதர்.
கறவை பார்த்தீங்கன்னா அவங்க 22 லிட்டர் சொல்லியிருக்காங்கண்ணா.
ம்.
நமக்கு அவெல்லாம் தேவையில்ல, ஒரு 20 லிட்டர் கறந்தா போதும்.
எவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே?
நல்லா மடி ஃபுல்லாக வைக்க நல்லா கருங்காம்பு இந்த மாடு.
Okay okay brother.
நல்லா கருங்காம்பு பீசது நல்லா சாஃப்டாக இருக்கும் இந்த மாடலாம்.
ம் ம்.
நல்லா பூங்காம்புனா எல்லாம் சொல்லுவாங்க, ஏன்னா ரோஸ் காம்பா ரோஸ் காம்புன்றாங்க, கருப்பு காம்பா தான் கருப்பு காம்புன்னு சொல்லுவாங்க.
பூங்காம்பு அப்படிதானே? ம்.
ஆனால் ரோஸ் காம்பு நல்லா இருக்கும், கருங்காம்பு நல்லா தரலாம்.
Okay okay
காம்பு ரொம்ப சாஃப்டாக பொச பொச பொசன்னு இருக்கும் இந்த மாதிரிலாம்.
okay brother.
இப்போ நல்லா பீசதுனால காம்பு நீளமான காம்பு, நல்ல குணமும் நல்ல ரொம்ப சுருக்கு, எவ்வளோ சுருக்கு பாருங்கண்ணா.
குணமா ரொம்ப ஜம்முன்னு இருக்குண்ணே. இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்.
நல்லா நரம்பு தர இதெல்லாம் பண்ணைக்கு போச்சுன்னா நல்லா பெஸ்ட்டாக இருக்கும் அந்த மாதிரிலாம். நல்லா கறக்கூடிய மாடு.
ஜம்முன்னு கறக்குண்ணே.
அமுஞ்சி பால் 20 நேரம் 10 10க்கு பஞ்சம் வராதுண்ணா அந்த மாதிரிலாம். நல்லா கறக்கூடிய மாடு, நல்லா எலும்பு ஹெவி சைஸ் மாடு இதெல்லாம்.
Okay brother.
எல்லா கிளைமேட் தாங்கிறதுக்கு எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும்.
Okay okay
வெயிலுக்கு இழப்பெல்லாம் இது இருக்காது. நல்லா ஃபேட்டஸ்னா பாரு மாதிரி கிளைமேட் நல்லா தாங்கணும் அந்த மாதிரிலாம். நான் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஆல் பிளாக்ல ஜெர்சி கிராஸு மிக்ஸ் ஆன மாடு. இந்த மாட்டோட வயசு பார்த்தீங்கன்னா 6 பல்லு தான்.
okay brother. ம்.
நல்ல நெய்க்கட்டான மாடு, முழு முழுன்னு தான் இருக்கும். ஒரு எலும்பு கூட இந்த மாட்டில் தெரியாது.
Okay brother.
சின்ன லட்சுமி மாதிரி அழகான மூஞ்சி, சும்மா சின்ன சின்ன கொம்பு இந்த மாடு. இந்த மாடு கொம்பு இதுக்கு மேலே வளராது.
Okay brother.
நல்லா ரெட்டை முதுமா நெய்க்கட்டான மாடு இந்த மாடு. ஆல் பிளாக்கு நல்ல பை செட்டு.
ம் ம்
கறவை பார்த்தீங்கன்னா தலைசால 22 லிட்டர் வரைக்கும் சொல்லியிருந்தாங்கன்னா நமக்கு அவெல்லாம் தேவையில்ல.
ம்.
நேரம் 10 10க்கு பஞ்சம் வராது இருந்தால் போதும் இந்த மாதிரிலாம். அதுக்கு பஞ்சம் வராது.
ஓகே ஓகே.
நேரம் 10 10 குறை வராதுன்னு அந்த மாதிரிலாம்.
மட்டி எப்படி இருக்குண்ணே?
நல்ல மடி, நல்லா சதர சதரம் பைக்காலாம். நான் சதர கட்டு பைக்கிறது இது மாதிரி தான் இருக்கும். 4 முளை சதர சதரம் பை இருக்கும். நல்லா காம்பு இடம் வேலை பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. அடிக்கு ஒரு காம்பு இருக்கும்.
ம்.
நல்லா கருங்காம்பு, 4 காம்பு கருங்காம்புல அமைஞ்சிருக்கு. நல்லா அங்க பாருங்க, குணமானத்தை பாருங்க.
ஓகே ஓகே. ரொம்ப சாதுவான மாடு தானே?
நல்ல சாதுவான மாடு.
இன்னும் பை வைக்குமா பிரதர்?
இன்னும் பை ஃபுல்லாக வைக்கணும். அதெல்லாம் ஃபுல்லான பைக்கு வயசு 6 பல்லு தான் அந்த மாடு.
இருக்குண்ணே.
நெய்க்கட்டான மாடு, ரெட்டை முதுகு மாடு இதெல்லாம்.
10 வருஷம் கவலைப்படாமல் வச்சுக்கலாம்.
10 வருஷம் பயப்படாத தேவையில்ல அந்த மாடு வாங்கலாம். 10 வருஷம்னா 2 வருஷம் சேர்த்து கூட வச்சிடலாம். அதெல்லாம் நல்லா தீனி கொடுக்குறவங்கள்ட்ட தான் அந்த மாதிரி மாடு இன்னும் 12 கன்று கூட போடணும்.
Okay okay okay
வயசு இள வயசு மாடு இதெல்லாம். நம்மள்ட்ட எப்பயுமே இள வயசு மாடு தான் ஒரு முத்தனை வயசு மாடு எப்பயுமே நம்மள்ட்ட வராது. நான் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சி HF mix ஆன மாடு, பியூர் மோட்டி டைப்பான மாடு, 4 பல்லு, ஹெவி சைஸ் மாடு அதெல்லாம்.
okay brother.
Heavy size pure மோட்டி இதெல்லாம்.
ம்.
நல்லா ரெட்டை முதுகு மாடு, 4 பல்லு, தலையீத்து கிட்டேரி.
Okay okay brother.
தலையீத்து நேரம் 10 10க்கு பஞ்சம் வராது. இந்த ப்ரீடுக்கு நேரம் 10 10 குறை வராதுன்னா.
Okay brother.
நல்லா சாப்பாடு கொடுக்கணும்னா 22 23 கறக்கும்.
ம் ம்.
நாம் அவெல்லாம் சொல்ல தேவையில்ல. நேரம் 10 10 சொல்லி விடலாம். யாருக்காலும் பயப்பட தேவையில்ல. பாருங்க குணத்தை பாருங்க.
எவ்வளோ சாதுவா இருக்குண்ணே.
நல்ல 4 பல், நல்ல ரோஸ் மடி இந்த மாதிரிங்க.
ரோஸ் மடி என்ன பிரதர்?
ரோஸ் மடி ரெட்டை வரி மடி பாருங்கதா, நல்ல காம்பு இட வேலை பீசத்துக்கு அருமையாக இருக்கு.
ரோஸ் மடி ரெட்டை மடிண்ணே.
கண்ணு போன ஒரு 20 நாள் டைம் இருக்குது.
20 நாள் பிடிக்கணும் பிரதர்.
20 நாள் பிடிக்கும். 20 லிட்டர் பயப்படவே தேவையில்ல. நாலே பல் நல்லா காம்பு பாருங்க. 4 காம்பு ஒரே மாதிரி இருக்கும்.
ஒரே மாதிரி இருக்குண்ணே.
ஒரே மாதிரி இருக்கும். 4 காம்பு அச்சில் உதனமாக இருக்கும்.
அச்சில் ஊத்துற மாதிரி இருக்குண்ணே.
4 காம்பு ஒரே மாதிரி தான் இருக்கும். ஒன்றும் பயப்பட தேவையில்ல. இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஒரு டபுள் கலர் கலந்த மாடுனா செம்புத்து செவலம்பாங்க இந்த மாடு.
ஓகே.
நல்லா கிளி கொம்பு.
ம்.
வயசு பார்த்தீங்கன்னா 6 பல்லு, ரெட்டை முதுகு மாடு. இதெல்லாம் ரெட்டை முதுகு மாடு.
ஓகே பிரதர்.
அவங்கள்ட்ட 22 லிட்டர் சொன்னாங்க.
ம்.
நம்மளுக்கு 20 லிட்டர் கறந்தா போதும். கண்ணு போட பார்த்தீங்கன்னா இன்னொரு 15 நாள் டைம் இருக்குது.
ஓகே ஓகே. ம்.
நல்ல ரோஸும் கருப்பும் பட்டன் காம்பில் அமைஞ்சிருக்கு.
ம்.
நல்ல மாடு, நெய்க்கட்டான மாடு, ரெண்டாம் நீத்து மாடு தான். நல்ல எலும்பு கனமான மாடு.
ஓகே.
பாருங்க, நல்ல குணமானது பாருங்க. நல்ல குணம், ரொம்ப சாதுவான மாடு.
சாதுவான மாடு தானே.
இதெல்லாம் ஒன்றும் பண்ணாது.
முட்டை வைக்கலாம், ஒன்றுமே செய்யாது.
வெயில் மழை பையெல்லாம் தாங்கக்கூடிய மாடு. தா இன்னும் எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்.
ஃபுல்லான பை வைக்கும். ரெட்டை வரி மடி, ஃபுல்லான மடி வரும்.
இவ்வளோ சுருக்கு இருக்கும்.
இவ்வளோ சுருக்கு. நேரம் 10 10க்கு பயப்பட தேவையில்லாம்.
ஜம்.
நல்லா முது ரெட்டை முது பின்கணம் பாருங்க. என்னைக்கு இது மாதிரி பின்கணம் இருக்கணும் மாடு. அப்போ தான் நல்லா கறவை வரும்.
ஓகே ஓகே.
நல்லா சோ குவாலிட்டியான மாடு தான். ஆனால் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேரான ப்ரீடு.
ம்.
நம்மள்ட்ட அந்த மாதிரி ப்ரீடு அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. இந்த வாரம் கிடைச்சிருக்குண்ணா. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஜெர்சியும் காங்கிரேஜும் மிக்ஸ் ஆன மாடு.
ஓகே பிரதர்.
பியூர் நான் ஜெர்சி கிராஸு காங்கிரேஜ் 3 மிக்ஸ் ஆன மாடு.
ஓ, நாடுலேயும் கொஞ்சம் கிராஸாக இருக்குண்ணே. ம்.
பியூர் ரெட்டின் ஜெர்சி இது.
ம்.
ரத்த செவலம்பாங்க இந்த மாடு.
ம்.
இந்த மாடு பார்த்தீங்கன்னா இப்போ வயிற்றுல இருக்குது 3ஆம் நீத்து மாடு. நல்ல வெயிட்டு ஹெவி சைஸ் மாடு.
ஓகே ஓகே. ம்.
கறவை பார்த்தீங்கன்னா இந்த மாடு 17 18 சதுசாரமாக கறக்கூடிய மாடு.
பால் தரம் ஜம்முன்னு இருக்குண்ணே.
கள்ளிப்பால் மாதிரி இருக்கிறதெல்லாம் பாருங்க. ஒரு சொசைட்டியில் ஒரு நாள் 50 ரூபாய் கீழே வராது. 1 லிட்டர் பால் 50 ரூபாய் கீழே வராது. நல்ல ஹெவி சைஸ் ரெட்டை வரி மடி.
ஓகே
கண்ணு போகிறதுக்கு 10 நாள் தான் ஒரு 15 நாள் டைம் ஆகணும்.
ஓகே பிரதர்.
நல்ல காம்பு இடால குணத்தை பாருங்க. இந்த மாட்டில் நல்லா குழந்த மாதிரி தான் குணமனம்.
காங்கிரஸ்னால எத்தும்பாங்க, இது ரொம்ப சாதுவா நிற்கிறேன்.
ரொம்ப சாதுல அருமை. அந்த சாது மாடு வெயிட் இருந்தால் நம்ம எடுத்துருக்கலாம். 3ஆம் நீத்து மாடு சீக்கிரம் எடுக்க மாட்டோம். எல்லா பொருத்தமும் அந்த மாட்டில் இருக்கிறனால அந்த மாடு தாராளமாக சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகே ஓகே.
நைஸ் தோல் மாடு.
ம்.
கறவை வந்து 17 18 பயப்பட தேவையில்ல.
ம்.
லேடிஸ் குழந்தைங்க யாரும் பால் பீஸே பிடிச்சி கட்டுறது ஒன்றும் பயப்பட தேவையில்ல. தரம். ஆனால் நேற்று விடிகால தான் கண்ணு போட்டிருக்கு.
ம்.
அழகான காலை கண்ணு போட்டிருக்கு.
ஓகே.
இந்த மாடு பார்த்தா ஜெர்சி மாடு.
ம்.
3 கிலோ கலந்த மாடு. செவலை கருப்பு வெள்ளை 3 கிலோ கலந்த மாடு.
ம்.
பியூர் மோடி டைப்பான மாடு. இந்த மாடு கறவை பார்த்தீங்கன்னா அவங்க 22 23 சொன்னாங்க.
ஓகே பிரதர்.
நமக்கு அவெல்லாம் தேவையில்ல.
ம்.
நேரம் 10 10க்கு பஞ்சம் வராது அந்த மாடு.
10 10க்கு பஞ்சம் வராதுண்ணே.
சீம்பால் வந்து இன்னைக்கு காலைல கூட ஒரு 7 லிட்டர் பால் வந்தது. நல்ல கருங்காம்பு காலை கன்று போட்டிருக்கு.
ஓகே. ம்.
நேற்று தான் போட்டுருச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லபடியாக உறுப்பும் போட்டுச்சு.
Okay brother.
போனோன்னா கறக்கலாம். கண்ணு மாட்டில் வேணுங்கிற தாராளமாக அதை சூஸ் பண்ணிக்கலாம். நம்ம தொட்டி குடிக்குதும் பாருங்க, மூக்கு தான் தொட்டி குடிக்கும். நம்ம ஒரே நிமிஷம் தொட்டி குடிச்சிடும். அதுக்கெல்லாம் பயப்பட தேவையில்ல. எதை போட்டாலும் சாப்பிட பிடிக்கும், எல்லாத்துக்கும் அருமையாக இருக்கும்.
Okay okay. சாதுவான மாடு தான், அப்படி தானே?
ரொம்ப சாதுவான மாடு, நல்ல நைஸ் தோல் மாடு. 20 லிட்டருக்கு பயப்பட தேவையில்லாம், பயப்பட தேவையில்ல.
பயப்பட தேவையில்ல. ஓகே
நான் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஒரு ரேரான கலர் ப்ரீட்னா ஜெர்சி கிராஸ் டைப்பான மாடு.
ஓகே பிரதர். ம்.
இந்த மாடு பார்த்தீங்கன்னா 3 கலர், நான் செவலை வெள்ளை கருப்பு 3 கலர் கலந்த மாடு.
ம்.
கண்ணு போட பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் டைம் இருக்குது.
ஓகே.
அவங்க காட்டை வந்து 25 லிட்டர் கூட கறந்துருந்தாங்கன்னா நம்ம அவெல்லாம் சொல்ல தேவையில்ல.
ம்.
22 லிட்டர் சொல்லி கொடுக்குறாங்க. யாருக்கும் பயப்பட தேவையில்ல. காலையில் பண்ணிட்டு சாயந்தரம் முதல்ல ஈஸியாக இருக்கும்.
ஓகே
நல்ல லேடிஸ் கை வளர்ப்புல இருந்த மாடு அந்த மாடு. நல்ல குணமானதில் அருமையான குணமான.
ஓகே ஓகே பிரதர்.
அடிச்சு விடுவாங்கன்னு பயந்துக்கிறத வேற ஒன்றும் கிடையாது.
ஓகே.
நல்ல குணமானங்க பாருங்க. சாதுவில் ரொம்ப சாதுவான மாடு அதெல்லாம் பாருங்க.
சாதுவான மாடு தானே.
நல்லா ரோஸ் காம்பு, நல்ல காம்பு கேப் இருக்குது.
நல்ல ரோஸ் காம். ம் ம்
வெயில் மழை பனி நல்லா தாங்கக்கூடிய மாடு. ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடு.
எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு.
எல்லா கிளைமேட்டும் தாங்க. ஃபேட் டெஸ்ட்னா 40 ரூபாய்க்கு மேலே தான் ஒரு லிட்டர் பால் 40 ரூபாய்க்கு மேலே தான் வரும். ஒன்றும் பயப்பட தேவையில்ல. ஆனால் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் சைஸான மாடு.
ஓகே.
செவலை செம்புத்து.
ம்
கறவை பார்த்தீங்கன்னா ஒரு 17 லிட்டருக்கு பஞ்சம் வராது. அவங்கள்ட்ட 18 19 கூட வச்சுருந்தாங்க. நாம் வந்து 2 லிட்டர் குறைச்சே சொல்லலாம்.
ம்
17 லிட்டர் பயப்படுத்து. கண்ணு பார்த்தீங்கன்னா ஒரு 20 நாள் டைம் இருக்குது.
எவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்?
நல்லா ஃபுல்லாக மாட்டிருக்கு. நல்லா தரமான குவாலிட்டியான மாடு. ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு.
ஓகே.
நல்ல தரமான கெடேரி. வயசு பார்த்தீங்கன்னா 6ஆப்புலேருந்து கடமளப்பாக இருக்குது.
ம்
நல்லா சோ குவாலிட்டியான மாடு, மீடியம் சைஸ் மாடு. நிறைய பேர் போன கொஞ்சமாக தீனி போட்டால் வவுறு நம்பணுங்கிறவங்க இந்த மாதிரி தாராளமாக சூஸ் பண்ணிக்கலாம்ண்ணா.
ஓகே பிரதர். நல்லா கறக்குண்ணா பிரதர்?
நல்லா கறக்கும் தரமான மாடு, ஒன்றும் பயப்பட. நான் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சி மாடுனா இது.
Okay brother.
Pure ரத்த சேவல், லைட்டாக கருப்பு மிக்ஸ் ஆன மாடு.
ம்
இந்த மாடு கறவை பார்த்தீங்கன்னா ஒரு 23 லிட்டருக்கு பயப்பட தேவையில்லாம். நல்ல பை செட்டு ஃபுல்லாக வைக்கிங்க பாருங்க.
ஓகே ஓகே. இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்?
நல்லா மடி கேப் இருக்குது, மடி அகலம் இருக்குது, நல்லா லூஸ் இருக்குது, நல்லா ரோஸ் காம்பு அமைஞ்சிருக்கு.
நல்லா ரோஸ் காம்பு. ஓகே.
நல்ல குணமடத்தில் நல்லா சாஃப்டான மாடுங்க பாருங்கதா.
அட்டி ஒரு பைப்பு பைப் மாதிரிலாம் இருக்குண்ணே, ஜம்முன்னு இருக்குண்ணே.
நரம்பு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. அப்படியே டபுள் சைடுமே நரம்பு கூடி இருக்கு இந்த மாட்டில். நல்லா தரமான மாடு.
ஓகே ஓகே ப்ரோ.
நெய் கட்டான முதுகு பாருங்க. பாருங்க முதுகு பின்னாடி வந்து காட்டுங்க எப்படி இருக்கு பாருங்க.
நல்லா நெய்க்கட்டான மாடுண்ணா பிரதர்.
ரெட்டை முதுகு மாடு, நெய்க்கட்டான மாடு, நல்ல பை செட்டு, தரமான மாடு, அழகு மாடு. அதெல்லாம் ஜெர்சியில் இந்த மாதிரி மாடு ரொம்ப ரொம்ப ரேராக இருக்குன்னு அப்பலாம் மாடு கிடைக்க மாட்டேங்குது.
Okay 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 brother. Okay. ம் கமலா.
நான் இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப ரொம்ப ரேரான கலர் ப்ரீட்னா செவலை வெள்ளை கருப்பு 3 கலர் மிக்ஸ் ஆன மாடு.
ம் ஓகே.
நல்லா கிளிக்கும் நெத்தியில் பாருங்க சங்கு மாதிரி அழகான வெள்ளை.
ம்
நல்லா அந்த மாடு உடசல் மாடு. அந்த மாடு கறவை பார்த்தீங்கன்னா 20 லிட்டர் பயப்பட தேவையில்ல.
ஓகே பிரதர்.
அவங்கள்ட்ட தலைசனில் 22 வரைக்கும் வச்சிருந்தாங்கன்னா நம்ம அவெல்லாம் சொல்ல தேவையில்ல.
ம்
20 லிட்டர் பயப்பட தேவையில்ல.
நல்ல பைப் மாதிரி இருக்கண்ணே.
நல்ல பைப் மாதிரி இருக்க நரம்பு தர. கண்ணு போட பார்த்தீங்கன்னா ஒரு 15 நாள் டைம் ஆகணும். நல்ல பை செட்டு, நல்லா உடசல் மாடு, ரெட்டை முதுகு மாடு, மீடியம் சைஸ் மாடு.
ஓகே பிரதர். ம் ஓகே ஓகே பிரதர்.
இதெல்லாம் மீடியம் சைஸில் தீனிக்கு அடக்கமாக இருக்கும். தாராளமாக சூஸ் பண்ணிக்கலாம். இந்த சுருக்கு பாருங்க, எவ்வளோ சுருக்கு இருக்கு பாருங்க.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்?
ஃபுல்லாக இந்த பையன் தரமான மாடு. 20 லிட்டர் சொல்லி விடலாம் இருக்கும், பயப்பட தேவையில்ல. கறவை நல்லா கறவை, நைஸ் தோலான மாடு இந்த மாடு.
Okay okay brother.
பயப்பட பார்த்தீங்கன்னா Jersey original breed, pure Modi டைப்பான மாடு. ரெட்டின் ஜெர்சிமாங்க இந்த மாடு.
Okay okay. ம்
நல்ல ரெட்டை முதுமா, நல்லா எலும்பு, கண்ணு நேற்று தான் போட்டிருக்கு. அழகான காலக்கண்ணு போட்டிருக்கு.
ஓகே பிரதர்.
கறவை பார்த்தீங்கன்னா ஒரு 23 லிட்டருக்கு பயப்பட தேவையில்ல. காலையில் 12 சாயந்தரம் 11 ஈஸியாக கறக்கும். நல்லா குணமானம், நல்லா காம்பு இடம்லாம் பாருங்க, அருமையாக இருக்கும்.
ம் ஒவ்வொரு காம்பு இடையில ஜம்முன்னு இருக்குண்ணே.
நல்லா இடவேலை, நல்லா பஞ்சுமா இருக்கும் பீசுறது காம்பு.
தூரிலாம் நல்லா இருக்கா பிரதர்?
தூரிலாம் சாஃப்டாக இருக்கணும். பீசப்படி எல்லாத்துக்கும் அருமையான மாதிரி ரெட்டை முதுகு மாடு. கண்ணு காலை கண்ணு போட்டு சுழி சுத்தமான மாடு.
ஓகே ஓகே.
இந்த மாடு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் சேல் ஆகிடுச்சு. அந்த மாடு சேல் ஆகிடுச்சு இந்த மாடு.
ஓ கொடுத்துட்டீங்களோ? Okay okay brother.